மனசுல பட்டதை ஒளிவு மறைவு இல்லாம தான் இந்த கும்பராசிக்காரங்க பேசுறீங்க. ஆனா மத்தவங்க பார்வைக்கு அதை அவங்கள எடுத்தறிஞ்சு பேசுற மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி அமைஞ்சிருது. ஆனா அதனாலேயே உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யறாங்க, பேசுறாங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பாதிப்புங்கிறது இந்த விஷயத்துல இல்லாமலாம் இல்லை. மன ரீதியா நீங்க யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கறது இல்லைங்க. அதே மாதிரி இந்த நேரம் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே யாரையுமே ஏமாத்தணும்னு நீங்க நினைக்கிறது இல்லை. இந்த நேரம் உங்க ஆசையுமே ரொம்ப குறைச்சிருக்கிறீங்க. நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்ட கூடியவங்களா இருந்தா மே கும்பராசிக்காரங்க கூட இந்த நேரம் ஆசைங்கிறது அவ்வளோக்கா இல்லை. ஏன்னா வாழ்க்கையில அவ்வளோ பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. வாழ்க்கைனா இந்த ஏற்ற இறக்கம் சகஜம்தான் நீங்கள் வாழ்ந்துட்டு வந்தாலுமே நாளுக்கு நாள் பாதிப்பு என்னவோ அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இந்த நேரம் கும்பராசி அன்பர்கள் நீங்கள் செயல்பட்டு இருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் உணர்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அன்பு, பந்து, பாசம், சொந்த பந்தம் எல்லாருமே வேணும்னு தான் நினைக்கிறீங்க. ஒரு வாக்கு கொடுத்துட்டா அது எப்படிப்பட்டாவது உங்களுக்காக இல்லைனாலும் மற்றவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டோம் அது எப்படிப்பட்டாவது காப்பாற்றணும் தான் நீங்கள் பாடுபடுறீங்க. சொன்ன சொல்ல தவற விடுறது தான். ஆனாலுமே வீணான பழிச்சொல்லுங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச நபர்களாக இருந்தாலுமே இந்த நேரம் உங்களை சங்கடப்படுத்துகிற மாதிரி தான் நடந்துக்கிறாங்கன்னு சொல்லலாம். பெயர், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்டாவது நீங்கள் காப்பாற்றிட்டு வரக்கூடியவங்க. குடும்ப கௌரவம் என்ன ஆகுறதுன்னு நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக தான் இருக்கிறீங்க, ரொம்ப கட்டுப்பாடாக தான் இருக்கிறீங்கன்னு சொல்லுறாங்க. ஆனாலுமே இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையிலுமே பாதிப்புங்கிறது இருக்குது. இந்த பங்காளி வகையாக இருக்கட்டும், இந்த சொந்த பந்த வகையிலையாக இருக்கட்டும், நிறைய மோசமான செயல்கள் எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பண வரவு, நீங்கள் என்னதான் உழைப்பு கொடுத்து போதுமான அளவுக்கு பண வரவு கொண்டு வந்தாலும் பணம் கையில் வந்துட்டாலே ஏதாவது வகையில் செலவுங்கிறது கொஞ்சம் அதிகமாகிருது. தேவையில்லாத செலவு. நீங்கள் ஒரு விஷயத்துக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பீங்க, ஆனால் அது வேற வகையில் செலவாகிற மாதிரி தான் இந்த நேரம் கொஞ்சம் அமைஞ்சிருக்குது. ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் இந்த நேரம் சிரமங்கிறது நாளுக்கு நாள் கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்னதான் வாழ்க்கையில் நீங்கள் இந்த நேரம் கவனம் கொடுத்து பாடுபட்டாலும் மனசும் இந்த நேரம் கொஞ்சம் தெம்பு இழந்துருச்சு. உடல்நிலையில இந்த நேரம் பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பலருடைய இயக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ வழிபாட்டை நீங்கள் செஞ்சாலுமே, எத்தனையோ கோவில் ஏறாத கோவிலில் கும்பிடாத சாமியில நீங்கள் வழிபாடு செஞ்சாலுமே ஒரு நல்ல பலனை கிடைக்கல. இந்த கும்பிடுற சாமி எல்லாமே கண்ணை திறந்து பார்க்காதான்னு ஏங்க கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்க நீங்கள் எத்தனை வழிபாட்டு செஞ்சிருந்தாலும் குலதெய்வ வழிபாட்டு கூடவே கால பைரவருக்கு இந்த ஒரு சில விஷயத்தை இந்த நேரம் நீங்கள் செய்யறது சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்கள் கால பைரவருக்கு எந்த மாதிரியான வழிபாட்டை நீங்கள் செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுங்கிறதையும் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முத வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
சிவபெருமானுடைய ருத்ர அம்சமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கால பைரவர் தாங்க. காலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய கடவுள். எந்த கிரக மாற்றம் வந்தாலும் சரி, கிரக ஒரு நிலையில ஒரு ஜாதக ரீதியாக தோஷம் இருந்தாலும் சரி, ஒருத்தரோட தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா கால பைரவருக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. நவகிரகத்தையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய திறமை கொண்டு இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கால பைரவர் தாங்க. கால பைரவருக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கிய ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நான்கு நிமிடம், சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நான்கு நிமிடமும் சூரிய உதயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நான்கு நிமிடமும் பைரவ முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த பைரவ முகூர்த்தத்துல நீங்க வீட்டிலே கூட இல்லைன்னா சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு நீங்க கூட சௌமுக விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. சௌமுக விளக்குங்கிறது நான்கு பக்கமும் எரியக்கூடிய தீபம். இந்த தீபத்தை ஏற்றி நீங்க மனதார நீங்க வழிபாடு செய்யணும். உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய எந்த கெட்ட நேரமா இருக்கட்டும், எந்த கஷ்டமா இருக்கட்டும், மனசு இருக்கக்கூடிய எந்த கவலையா இருக்கட்டும், நிறைய பேர் சந்திக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை தாங்க. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் வந்து யாருமே இல்லை. கடன் பிரச்சனை ஒரு பக்கம், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை ஒரு பக்கம், குழந்தைகள் வழியில பிரச்சனை, திருமணம் நல்லபடியாக நடக்காமல் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க, தொழில நல்ல வளர்ச்சி இருக்காது. நல்ல வளர்ச்சி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு முயற்சி கொடுத்தாலுமே சுற்றி இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு தடை, பொறாம பார்வைங்கிறது இருக்கும். ஏதாவது பாதிப்பை ஏற்ப ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யக்கூடியவங்க எல்லாமே இருப்பாங்க. கண்ணுக்கு தெரியாத பல துஷ்ட சக்திகள் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கால பைரவரை நீங்கள் வழிபட தொடங்கினாலே உங்கள் வாழ்க்கையில மாற்றம் நடக்கும். இந்த தடைகள் எல்லாமே நீங்க கூட வாய்ப்புண்டு. இதை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறப்ப அனுபவபூர்வமாக உணரக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால இந்த நேரம் இந்த பதிவு பார்க்கக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள் கால பைரவருக்கு இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த வழிபாட்டை செய்கிறப்ப குலதெய்வ வழிபாட்டை முதல்ல நீங்கள் செய்யறது நல்லது. குலதெய்வ வழிபாட்டை செஞ்ச பின்னாடி கால பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் அஷ்டமி திதி வரக்கூடிய நாட்களாக இருந்தாலும் சரி, காலாஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி நாட்களாக இருந்தாலும் சரி, பைர அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, இந்த மாதிரி கால பைரவருக்கு உகந்த நாட்களில் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி தான் ஞாயிற்றுக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே ராகு காலத்தில் மாலை வேளையில் மிளகு தீபம் ஏற்றி, பூசணிக்காயில மிளகு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்கிறது கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. ஜாதக ரீதியாக கர்ம வினை நீங்கும், காரிய தடை நீங்கும், நினைச்சது கை கூடும், எதிரி தொல்லைங்கிறது இருக்காது. கடன் வாங்கி வட்டி அசலும் கட்ட முடியாதவங்க ஞாயிறு காலத்துல ராகு காலத்துல கால பைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை காட்டி செந்நிற மலர்களால் இந்த செந்தாமரை பூ, செவ்வரளி பூ மாதிரி நீங்கள் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யணும். இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருளை நீங்கள் படையலிடணும். இப்படி செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், சகல ஐஸ்வர்யமும் பெருகி வரும்னு நினச்சிங்கன்னா ஒரு தலவாழை இலை வச்சு அதுக்கு மேலே நெல் ஒரு படி பரப்பி, அதுக்கு மேலே ஒரு தலவாழை இலை வச்சு பச்சரிசி ஒரு படி பரப்பி, குங்குமம் கொஞ்சமாக மஞ்சப்பொடி நெய் கலந்து அந்த சௌமுக விளக்கு தீபத்தை நீங்கள் ஏற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்து முப்பது பழங்களில், பெரிய பழத்தில் தான் நீங்கள் மிளகு தீபம் ஏற்றணுங்கிறதுலாம் இல்லை, சின்ன சின்ன பழங்களை கூட நீங்கள் முப்பது பழங்களில் தீபம் ஏற்றி சொர்ண பைரவராக இருக்கட்டும், ஸ்ரீ பைரவராக இருக்கட்டும், தொடர்ந்து மனதார நீங்கள் பைரவரை நம்பணும். பைரவரை நம்பி நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப சகல ஐஸ்வர்யமும் பெருகக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் இந்த கடன் பிரச்சனை, பண வருமானம் நல்லபடியாக இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க பைரவருக்கு ஏலக்காய் மாலை செலுத்தலாம். ஒரு படி ஏலக்காயை பைரவரோட பாதத்துல வெத்தலைக்கு மேலே வச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புண்டு. இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாலே கண்ணார பலனை நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜென்ம ராசியில வக்கரகதியில இப்போ உங்களுடைய ராசிதிபதியான சனி பகவான் இருக்கிறார். கூடவே ராகு சேர்ந்திருக்கிறார். எதுக்கெடுத்தாலும் அதிக அலைச்சல் இருக்கும். உழைப்புங்கிறது நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்ல பணம் கிடைச்ச பாடலுங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. ரொம்ப முக்கியமா மன உறுதியை கைவிட்டுறாதீங்க. அஷ்டம ராசியில செவ்வாய் இருக்கிறார். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம், எங்கேயாவது பயணம் போறீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் இந்த நேரம் நீங்கள் படிப்பில் ஆர்வம் கொடுக்கணும்னு நினைச்சா கூட உடலில் பாதிப்பு, இல்லைன்னா எங்கேயாவது அடிபடுறது, இந்த பள்ளிக்கூடம் சரியாக போக முடியாது இருக்கிற மாதிரி சூழ்நிலை எல்லாமே இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்க பாருங்க. பயணம் செய்கிறப்ப கவனம் கொடுக்க பாருங்க. கல்வியில் இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கல்வி நிலை எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் புத்தகத்தை எடுத்து வச்சாலே படிக்க முடியாது, ஏதோ ஒரு சோர்வுங்கிறது இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலான்னு விடக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பீங்க. அதனால கொஞ்சம் முழு முயற்சி கொடுக்க பாருங்க. தூங்கி எழுந்ததுமே சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை செஞ்சுட்டு நீங்கள் படிக்கிறது நல்லது. இது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணப்பற்றாக்குறை இந்த நேரம் பொதுவாகவே குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப பணப்பற்றாக்குறைங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. பணம் கொடுக்கறது இந்த நேரம் வேண்டாம், கடன் வாங்குறது இந்த நேரம் வேண்டாம். ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் உங்களுக்கு சுப செலவு அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் தேவை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் பெரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதனால இந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே கடன் வாங்குறதை தவிர்க்க பாருங்க. குடும்பத்தில் பிரச்சனைங்கிறது இல்லாமலாம் இருக்காதுங்க. ஏன்னா உங்கள் மனசு புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கொஞ்சம் எதிர்வாதம் வைக்கக்கூடிய தன்மைங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, விட்டு பிடிக்கிறது தான் நல்லது. ரொம்ப முக்கியமான நேரம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த நேரம் நீங்கள் என்ன தான் புரிய வைக்க முயற்சி செஞ்சாலும் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக தான் இருக்கும். அதனால் இந்த நேரம் அதிகப்படியான குழப்பம் வேண்டாம். அதிகப்படியான பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது பெருசாக எடுத்துக்க வேண்டாங்க. விட்டு பிடிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் பயணம் அதிகமாக இருக்குது இந்த நேரம். முடிஞ்ச வரைக்குமே பயணத்தை குறைச்சிக்க பாருங்க. வேலைன்னு வரப்ப வேலை சும்மா அதிகம் தாங்க. நீங்கள் உழைப்புக்கு என்றைக்குமே பயப்பட்டதில்லை. சதா சர்வகாலமும் உழைப்பு உழைப்புன்னு வாழக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்காரங்க தான். ஆனாலுமே ஒரு சலுப்புங்கிறது இந்த நேரம் இருக்குங்க. என்ன உழைச்சாலும் நல்ல பலன் இல்லையேன்னு இந்த நேரம் மனசுல ஒரு விரக்தி வெறுப்பு இருக்கும். அதை நீக்க பாருங்க. கொஞ்சம் ஆர்வத்தை கொண்டு வந்தாலே போதும், வேலையிலே நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து தொழில் வியாபாரமும் சிறப்பாக இருக்குது. வியாபாரிகளுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தாங்க. நல்ல வரவேற்பு இருக்குது, லாபம் இருக்குது. புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் போதும். நிறைய விஷயத்தை அறிமுகப்படுத்த போறீங்க. வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் இனிமையாக பேச பாருங்க, கண்டிப்பாக ஆதரவு உண்டாகும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வருமானம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் தேவையான அளவுக்கு இருக்குமான்னு பார்த்தா கொஞ்சம் இருக்காது. பணப்பற்றாக்குறை கொஞ்சம் உண்டு. அதனால ஆரம்பத்துல இருந்து திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு நேரம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் கூட பழகக்கூடியவங்க, மேலே இருக்கக்கூடிய அதிகாரிங்க கிட்ட எச்சரிக்கையாக பழகிறது நல்லது. முக்கியமான விஷயம், உங்கள் சொந்த பிரச்சனை கூட சொந்த கருத்து கூட மற்றவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது வேண்டாம், அதை தவிர்த்துக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி வெளியில் போகிறீங்க வரீங்கன்னா கூட கொஞ்சம் இந்த நேரம் பேச்சுவார்த்தையில் கவனம் கொடுக்க பாருங்க. சின்ன சின்ன பிரச்சனை தானேன்னு கவனம் கொடுக்காம இருக்கக்கூடாது. சின்ன பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக வளர்ந்துரும். அதனால எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்துலேருந்தே கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக மற்ற கட்சிக்காரங்கிட்ட அதிகமாக நெருக்க வச்சுக்கிறது வேண்டாம். இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமாக தான் இருக்கும், எதை செய்யறது எதை தவிர்க்கிறதுன்னு. அதனால முக்கியமான முடிவு எல்லாமே இந்த மாத காலத்தில் எடுக்கிறது வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் கடுமையான உழைப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். பெருசாக பாதிப்பு இல்லை, தண்ணி பத்தாக்குறங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை, ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு மன அமைதி கெடுக்குது. இந்த நேரம் கடன் அடைக்கக்கூடிய வழியை நீங்கள் சரி செஞ்சாலே சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களும் இந்த நேரம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கணும். நிறைய பேர் இந்த தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே இருக்கும். நீங்கள் மருத்துவரை பார்த்துக்கிறது இந்த நேரம் நல்லது. கை கால் குடைச்சல், ஒத்த தலைவலி, இல்லைன்னா கை காலில் அடிபடுறது, இந்த நகத்தில் அடிபடுறது மாதிரியான பிரச்சனை எல்லாமே இருக்கும். ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி கும்பராசிக்காரங்க சாப்பாட்டில் உப்பை குறைச்சிக்க பாருங்க. குளிர்ச்சியான உணவை நீங்கள் அதிகமாக இந்த நேரம் எடுத்துக்கிறது வேண்டாம். உப்பு தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அதிகமாக சேர்த்திக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரங்களா இருக்கிறீங்க. முடிஞ்ச வரைக்குமே உப்பை குறைச்சிக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் முக்கியமான மூன்று கிரக சேர்க்கை இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கணும், வாகன பயணத்தில் கவனம் கொடுக்கணும். இந்த வயசானவங்களா இருந்தால் இந்த நடக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து நடங்க. மற்றபடி உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்கிறது வேண்டாம். உங்ககிட்ட இந்த நேரம் மற்றவங்க வாக்குவாதம் செய்ய வந்தாலுமே கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்தில் கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது.